நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைய தேதி பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது மே மாதம் பன்னிரெண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பாத்தீங்கன்னாக்கா இரவு எட்டு முப்பது மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது ஈரோடு மற்றும் திருப்பூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில விஜயமங்கலம், பெருந்துறை மற்றும் சென்னிமலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. அந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகளை பொறுத்தவரையில அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்ல அந்த மழை மேகங்கள் மேற்கு நோக்கி தான் பயணிக்க இருக்கிறது. ஆகையினால நம்பியூர் சுற்று வட்டார பகுதிகள், திருப்பூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் பரவலான மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க ஒருவேளை திருப்பூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்துல உங்க பகுதியில நிச்சயமாக மழையானது பதிவாகும். நிறைய பேர் வந்து திருப்பூர் நகர்ல மழை வந்து நீண்ட நாட்களாக பதிவாகல அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த மழை உங்களுடைய வருத்தத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். முற்றுப்புள்ளினாக்கா நிரந்தர முற்றுப்புள்ளி கிடையாது, தற்காலிக முற்றுப்புள்ளின்னு சொல்லலாம். இது வெப்பசலன மழை தான் இல்லையா? அதே போல கோபிச்செட்டிப்பாளையம் அருகில கூட மழை மேகங்களை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகும். அது மென்மேலும் நகரும் பொழுது கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போலதான் நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இது மட்டுமல்லாது மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்களை நம்மளால வந்து காண இயல்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் திருமங்கலம் செங்கானூரணி மற்றும் செங்கானூரணி உசிலம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், திருப்பரங்குன்றத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. செல்லாம்பட்டி மாதிரியான பகுதிகளில், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா சின்ன செங்கப்பாடை மாதிரியான பகுதிகளில், இவை தவிர்த்து பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. பேரையூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மகாராஜபுரம், ஏழுமலை மாதிரியான பகுதிகளில், சப்தூர் மாதிரியான பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பேரையூர்ல இப்ப தற்காலிகமா மழை வந்து இல்லை அப்படிங்கும்பொழுது அதற்கு முன்பாக பதிவாக இருக்கலாம். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால ரேடார் படத்துல மகாராஜபுரம் அருகில தான் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. அப்ப பேரையூர்ல மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா ரெண்டுத்திற்கும் இடைப்பட்ட ரெண்டு பெரிய மழை மேகங்களுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடம் தான் பேரையூர். ஸோ பேரையூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆண்டிப்பட்டி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது ரேடார் படங்களை பொறுத்தவரையில. ஸோ தேனி மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. இவை தவிர்த்து செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில் நீண்ட நெடிய நேரமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நீங்க ஒருவேளை செங்கம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல பரமநந்தல் சுற்று வட்டார பகுதிகளில், குப்பநத்தம் மற்றும் செங்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், இந்த குப்பநத்தம் வந்து செங்கத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதியை தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில் வசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்துல, அதே போல சங்கராபுரம் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல, குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பந்தளம் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நிச்சயமாக சங்கராபுரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய சில இடங்கள்ல மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். இவை தவிர்த்து கோவை மாநகருக்கும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை பதிவாக தான் போகுது. ஸோ நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகள் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கவனிக்கப்பட வேண்டியவை. அதே போல திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகள், திருப்பூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், அன்னூர் சுற்று வட்டார பகுதிகள், நம்பியூர் சுற்று வட்டார பகுதிகள், சூலூர் சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அவிநாசி சுற்று வட்டார பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குண்டடம் மற்றும் மடத்துக்குளம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த மழை மையங்களும் மேற்கு நோக்கி தான் நகர்ந்து வருகிறது. ஸோ அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாக தான் போகுது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை தொடங்கிவிட்டதாக சில நண்பர்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது தொடர்பாக ஒரு காணொலியை கூட நமது முகநூல் பக்கத்துல நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். ஸோ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மட்டுமல்லாது இப்போ குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது ஸோ then மாவட்ட மேற்கு பகுதிகள் அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவில் மாதிரியான பகுதிகளில் கூட சாரல் தூறல் தொடர்ந்து கொண்டிருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்தா பகிர்ந்திருந்தாங்க. குறிப்பாக முகநூல் பக்கத்துல நான் எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்திருந்த அந்த குரல் பதிவுல கமெண்ட் செக்ஷன்ல அவர்கள் பதிவிடுவதை என்னால் பார்க்க இயன்றது. ஸோ இது வந்து இப்படிதான் இருக்க போகுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது சிறப்புமிக்க ஒன்றாக தான் இருக்குது. ஸோ தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கனத்த மழையும் அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது உண்டு. பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது, இல்லை அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஸோ அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பாக நான் ஏற்கனவே பகிர்ந்துட்டேன். இது வந்து நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவு தான். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்க இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நம்முடைய tamilnaduweather YouTube பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்றேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாணவியில். நன்றி, வணக்கம்.